ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சாஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன சாஸ்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, சோயா சாஸ் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? Welcome to our V T P channel. அதுக்கு வந்து ஒரு ட்ரை பேனில் ஒரு நாலு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம சுகரை வந்து கேரமல் பண்ண போகிறோம். சுகர் எல்லாமே கடைஞ்சி ஒரு ஹனி மாதிரி வருங்க. நம்ம சேனலில் already tomato sauce, Schezwan sauce, white sauce எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், சுகர் வந்து ஓரளவு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து கேரமலைஸ் பண்ண போகிறோம், அதனால தான் சொன்னேன். பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி போச்சு. அந்த கலர் வந்து நம்ம ஒயிட் கலரில் போட்டோம், எப்படி சேஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா? இது எப்படி வரணும்னா, ஹனி இருக்குல்ல, தேன், அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. இது நம்ம தூக்கி அதை ஊற்றுனாலே கலரும் அதே மாதிரி வந்திருக்கணும், டென்சிட்டியும் அதே மாதிரி இருக்கணும் மக்களே. பார்த்தீங்களா? ரெடி, ஒன் டூ த்ரீ, அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் போதுங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இது கூட லெமன் ஜூஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு டூ ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது கூட வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு சூப்பரான சோயா சாஸ் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. கடையில் வாங்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதில் வினிகர் ஊற்றுறீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் மக்களே. இந்த சோயா சாஸை நம்மளுக்கு எந்த எந்த டிஷ்லலாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஹனி சில்லி பொட்டேட்டோ தான் செஞ்சேன். அதில் கூட இந்த சோயா சாஸை வந்து டூ ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் மக்களே. கடையில் வாங்காமல் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். இந்த ஹனி சில்லி பொட்டேட்டோ எப்படி செய்யணும்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் மக்களே. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் விடிபி சேனல்.